அதிகமான வியூஸும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபரும் ச சப்ஸ்கிரைபும் பெற்ற ஒரு வீடியோ அது. அது நிறைய நிறைய வியூஸ் போன ஒரு பதிவு. நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், ஆனால் அந்த அளவு அது ரீச் ஆனது அதுதான். ஸோ அதனால தான் அதை மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். கோவில்கள் அப்படிங்கிறது எனக்கு நிறைய கனெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா என்னுடைய அப்பா வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் பணி புரிஞ்சதுனால நாங்கள் நிறைய கோவில்கள் ஸ்டார்ட் போயிருக்கோம். எங்களுடைய அப் எங்கள் ஃபேமிலியோட ஃபஸ்ட்டு ஜேர்னி அப்படிங்கிறதே காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரம் சொல்லணுமா, இவ்வளோ கோயில்கள், கோயில்கள் நகரமே காஞ்சிபுரம் தானே. ஸோ அங்கே ஆரம்பித்த எங்களுடைய பயணம் எவ்வளோ கோயில்கள் போயிருக்கோம். அதன் பிறகு அதன் பிறகு சென்னை, சென்னை தான் அம்மா ஊர், அப் அப்பா ஊர் வந்து ரேணிகுண்டா. அப்புறம் ஓகே, அது போல் கோயில் கோயிலாக நாங்கள் ஊர் சுற்றாத ஊர் இல்லை. பவானி, சங்கமேஸ்வரர் கோவில், அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோவில். அந்தியூர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னா பத்ரகாளியம்மன். அந்த கோயிலில் வந்து அப்பா யுவவாக இருந்தப்ப அந்த ஊரில் நாங்கள் இருந்திருக்கோம். அங்கே தேர் திருவிழா ரொம்ப ஃபேமஸ். அது போல் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்தியூருக்கு அப்புறம் வந்து நாங்கள் போன ஊர் வந்து பாண்டமங்கலம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாமக்கல். நாமக்கல்ல வந்து ஆஞ்சநேயரும் நரசிம்மர் கோவில் ரொம்ப ஃபேமஸ் அங்கே. அதன் பிறகு திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவில். அதன் பிறகு வேலூர். நான் வந்து ஸ்டார்டிங் வந்து ஸ்கூல் வந்து ஆரம்பித்தது வேலூர் தான். வேலூர் வந்து இப்போ தங்கக்கோயில் வந்து ஃபேமஸ், ரத்னகிரி ஃபேமஸ் அங்கே. அது இல்லாமல் கோட்டை கோவில், அதாவது சிப்பாய் கலகம் நடந்ததா, சாரி ஆற்காடு சிப்பாய் கலகம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ இங்கிலீஷில் வந்து சிப்பாய் முட்னின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிகழ்வு நடந்த ஊர் அது. உள்ளே வந்து ஐஸ்வ ஈஸ்வரன் கோவில், ஒரு சர்ச் இருக்கும், தர்கா இருக்கும். இந்த தொல்பொருள் ஆய்வுலாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அழகான ஒரு கல்யாண மண்டபம் இருக்கும். வேலூர் வந்து ரொம்ப பார்க்க அழகான ஒரு ஊர். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி நான் வந்து ஓசூர், ஓசூரில் வந்து ஒரு பெரிய கோட்டை மாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நான் வந்து போய் வணங்குவது வழக்கம். அது அதுக்கப்புறம் அங்கே ஒரு மண்ட ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. அப்புறம் மலையில் வந்து ஒரு ஈஸ்வரன் கோவில், அப்புறம் அதே போல் பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் அங்கே. அதன் பிறகு நான் வந்தது புதுச்சேரி. புதுச்சேரி, பாண்டிச்சேரி அப்படின்னா சொல்லலாம். ஓகே, புதுச்சேரி, பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊர் வந்து ஒரு அருமாய் அருமையான ஊர் தான். இங்கே வந்து மணக்குள விநாயகர் கோவில், ஆரோவில், அரவிந்தர் ஆசிரமம், அப்புறம் பக்கத்து தெருவிலே பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில், ஈஸ்வரன் கோவில், நிறைய கோவில் இருக்குது. இப்போ வந்து ரா ராஜராஜேஸ்வரி கோவில், அப்புறம் ஒரு ஒரு ஜெயின் கோ temple ஒன்று அமைஞ்சிருக்கு. அதாவது க கடலூர் போகிற வழியில் முனீஸ்வரா temple அப்படின்னு. அதுக்கப்புறம் பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவில், அதுக்கப்புறம் வந்து பிரத்யங்கரா கோவில், சனி கோவில், சனி பகவானுக்கு பெரிய ஒரு கோவில் இங்கே இருக்குது. அதுபோல் ஆனால் மணக்குள விநாயகர் வந்து பாண்டிச்சேரினாலே மணக்குள விநாயகர் தான் ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் அரவிந்தர் ஆசிரமம், அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ஓகே, நீங்கள் வந்து பாண்டிச்சேரி வந்திருக்கீங்களா? பாண்டிச்சேரி.